வேலும் மயிலும் சேவலும் துணை. அளகபாரம் அலைந்து குலைந்திட எனத் தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். அளக பாரம லைந்து குலைந்திட வதன வேர்வு துலங்கி நலங்கிட அவச மோகம் விளைந்து தளைந்திட அணைமீதே அருணவாய் நகை சிந்திய சம்ப்ரம அடர்ந காநுதி பங்க விதம்செய்து அதர பானம ருந்தி மருங்கிற முலைமேல் வீழ்ந். அளக பாரம லைந்து குலைந்திட வதன வேர்வு துலங்கி நலங்கிட அவச மோகம் விளைந்து தளைந்திட அணைமீதே அருணவாய் நகை சிந்திய சம்ப்ரம அடர்ந காநுதி பங்க விதம்செய்து அதர பானம ருந்தி மருங்கிற முலைமேல் வீழ்ந்து. உளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியு மாறு தெளிந்துளம் அன்பொடு சிவயோகத் உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதங்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கய மென்கழல் தருவாயே. உளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்துளம் அன்பொடு சிவயோகத் உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதங்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கய மென்கழல் தருவாயே. உபய சீதள பங்கய மென்கழல் தருவாயே. இளகிடாவளர் சந்தன குங்கும களப பூரண கொங்கை நலம்புனை இரதிவேள்பணி தந்தையும் அந்தண மறையோனும் இனிவுறாதெதிரிந்திர னண்டரும் ஹரஹரா சிவ சங்கர சங்கர எனமிகாவரு நஞ்சினை உண்டவர் அருள்பாலா. இளகிடாவளர் சந்தன குங்கும களப பூரண கொங்கை நலம்புனை இரதிவேள் பணி தந்தையும் அந்தண மறையோனும் இனிதுராதெதிரிந்திர நண்டரும் ஹரஹரா சிவ சங்கர சங்கர ஹரஹரா சிவ சங்கர சங்கர எனமிகாவரு நஞ்சினை உண்டவர் அருள்பாலா. வளர்நிசாசுர தங்கள் சிரம்பொடி படவிரோதமிடுங்குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும்புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்தில் வந்துறை பெருமாளே. வளர்நிசாசுரர் தங்கள் சிரம்பொடி படவிரோதமிடுங்குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும்புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துறை பெருமாளே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துறை பெருமாளே. மகிமை மாநகர் செந்திலில் வந்துறை பெருமாளே. பெருமாளே.